ஏழு வருட பொதுத் தேர்வு ப்ளஸ் டூ பொதுத் தேர்வில் ப்ளஸ் டூ வேதியிலிருந்து கேட்கப்பட்ட இரண்டு மதிப்பெண் வினாக்களை நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் சில கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு. கரிம வேதியியலில் என்ன என்ன கணக்கு கேட்டிருக்கான் என்பது வரைக்கும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning all of you. Plus two வேதியியல் இதுவரையில் கேட்கப்பட்டுள்ள ஏழு வருடத்தினுடைய பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட இரண்டு மதிப்பெண் வினாக்களினுடைய தொகுப்பை நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே டூ மார்க் கொஸ்டின் தான். பின்வருவனவற்றிற்கு ஒரு உதாரணம் தருக. ஐகோசஜன்ஸ் மற்றும் சால்கோஜன்ஸ். ரெண்டாவது யூனிட்டு பீத்தோ தனிமங்கள் ரெண்டில் இருக்கும். கந்தக அமிலம் ஒரு நீர் நீக்கும் காரணி எடுத்துக்காட்டு தருக. மூணு சமன்பாடு இதில் எழுதி ஆகணும். அதே நேரத்தில் இது ஒரு மூணாவது யூனிட்டில் உள்ள கொஸ்டின். இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன? நாலாவது பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு வினையின் அரைவாட்காலத்தை வரையறு. இது ஏழாவது பாடம். வரையறுத்ததுக்கு பின்பு டி ஹாஃப் ஈக்குவல் டு சைபர் புள்ளி ஆறு ஒன்பது மூணு ரெண்டு டிவைடட் பை கே என்ற மதிப்பை எழுதணும். இயற் புறப்பரப்பு கவர்தலின் சிறப்பு பண்புகள் இரண்டினை மட்டும் கொடுத்தா போதும். பத்தாவது பாடத்திலிருந்து எத்திலின் கிளைக்காலை அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது டையாக்சேன் என்ற வளைய நீரிலி கிடைக்கும். இது பதினொன்றாவது பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட டூ மார்க் கொஸ்டின். ஃபார்மலின் என்றால் என்ன? அதன் பயனை தருக. ஃபார்மால்டிஹைடின் நாற்பது சதவீத நீர்க்கரைசலுக்கு பெயர் தான் ஃபார்மலின் என்று பெயர். உயிரியல் மாதிரிகளை பாதுகாக்க பயன்படுகிறது. மக்கும் பலபடி என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பதினைந்தாவது பாடம். ஜூன் இருபத்தி மூணில் லாஸ்ட் இயர் இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்ட கம்பல்சரி கொஸ்டின் எட்டாவது பாடத்திலிருந்து ரெண்டு இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் மூணு மொலாரிட்டி ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனி செறிவை கொண்டுள்ள ஒரு பழரசத்தில் ஓஹெச் மைனஸ் அயனி செறிவை கணக்கிடுக. கரைசலின் தன்மையை கண்டறிக. எட்டாவது பாடத்தில் எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ஒன்பது பக்க எண் ஒன்பதில் இந்த கணக்கு இருக்கும். அடுத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் இயர் பப்ளிக்கில் கேட்ட டூ மார்க் கொஸ்டினை பார்க்கலாமா? எவ்வகை தாதுக்களை அடைப்பிக்க நுரைமிதப்பு முறை ஏற்றது? அத்தகைய தாதுக்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகளை எழுதுக. சிலிக்கோன்களின் பயன், இவங்க ஒன்றாவது பாடம். சிலிக்கோன்களின் பயன் ரெண்டாவது பாடம். அணைவுச் சேர்மங்களின் மைய உலோக அணு என்பதனை வரையறு ஐந்தாவது பாடம். லூயி அமிலம். அடுத்து முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கையினை கணக்கிடுக. டயக்ராம் போடணும், ஃபார்முலா போடணும். N C by eight plus N F by two equal to எட்டு பை எட்டு மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை ஆறு பை ரெண்டு ஈக்குவல் டு நாலுன்னு ஆன்சர் கொண்டு வரணும். ஆனால் டயக்ராம் கண்டிப்பாக போட்டாகணும்.
எத்தனாவது பாடம்? ஆறாவது பாடம். இணை அமில கார இரட்டைகள் என்றால் என்ன? எட்டாவது பாடம். லூயி அந்த வார்த்தையை சேர்த்துக்கிடுங்க. என்ன? வினைவேக மாற்ற நச்சுக்கள் என்றால் என்ன? இதுக்கும் எடுத்துக்காட்டு எழுதுங்க. பாடம் எண் பத்து. அசிட்டோனை எவ்வாறு புரோப்பேனாக மாற்றுவாய்? ஒன்று உல்கிஸ்டர் ஒடுக்கம் அல்லது கிளமன்சன் ஒடுக்கம் எழுதணும். பனிரெண்டாவது பாடம். ஹார்மோன்கள் என்றால் என்ன? உதாரணம் தருக. பதினொன் நாலாவது பாடம். மார்ச் இருபத்தி மூணு லாஸ்ட் பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கம்பல்சரி கொஸ்டின். பின்வரும் வினை வரிசையில் உள்ள ஏ மற்றும் பி சேர்மங்களை கண்டறிக. நைட்ரோ ஈத்தேனை இசடன் ஜிங்க் ஹெச்சிஎல் அமில ஊடகத்தில் ஆக்சிஜன் ஒடுக்கம் செய்யும் பொழுது என்ஓ டூ தொகுதியானது என்ஹெச் டூ தொகுதியாக மாற்றப்படும். ஈத்தனமீனை தரும். ஈத்தனமீனை தரும். இதை அசிட்டைல் குளோரைடுடன் வினைப்படுத்தும் பொழுது ஒரு ஹெச்சும் ஒரு சிஎல்லும் வெளியேறி C H three C H two N H C O C H three. சேர்மத்துக்கு என்ன பெயர்? என் எத்தில் அசிட்டமைடை தருகிறது. என் எத்தில் அசிட்டமைடை தருகிறது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்விகளை பார்க்கலாமா? ஆல்கானின் பயன்களை தருக. மூணாவது பாடம். சிக்லர் நட்டா வினைவேக மாற்றி குறிப்பறிக, அதன் பயன் யாது? டைட்டானியம் டெட்ராகுளோரைடும் ட்ரையத்தில் அலுமினியமும் கலந்த கலவை தான் ஜிக்லர் நட்டா வினைவேக மாற்றி. இது புரோப்பீனிலிருந்து பாலிபுரோப்பீன் தயாரித்தலில் பயன்படும். இணைதிறன் பிணைப்பு கொள்கையின் வரம்புகள் யாவை? ஐந்தாவது பாடம். புக் பேக் கொஸ்டின் தான். அடுத்த டூ மார்க். அலகு கூட்டினை வரையறுக்கவும். ஆறாவது பாடத்திலிருந்து அலகு கூடு டயக்ராம் போடணும். ஓஎக்ஸ் ஓஒய் ஓஇசட் அச்சுக்களை குறிக்கணும். ஆல்ஃபா பீட்டா முகப்பு கோணங்களை ஏபிசி அதையும் மார்க் பண்ணணும். லூயி அமிலங்கள் மற்றும் காரங்கள் என்றால் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. எட்டாவது பாடம். கிளிசராலின் பயன்கள் பதினொன்னாவது பாடம். சிறுகுறிப்பறைக ரோசன்முண்டு ஒடுக்கவினை பன்னிரெண்டாவது பாடம். அசிட்டைல் குளோரைடிலிருந்து அசிட்டால்டிஹைடு தயாரிக்கக்கூடிய அந்த வினை தான் இது. டி பிளஸ் ஃப்ரக்டோஸின் அமைப்பை வரைக. இது பதினாலாவது பாடம். ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை கொண்டு சில்வர் நைட்ரேட் கரைசலானது இருபது நிமிடங்களுக்கு மின்னால் போக்கப்படுகிறது எனில் எதிர்முனையில் வீழ்படிவாகும் சில்வரின் நிறையை கணக்கிடுக. பாடம் எண் ஒன்பதில் எடுத்துக்காட்டு கணக்கு பக்கம் எண் ஐம்பத்தொம்போது செகண்ட் வால்யூமில் இருக்கும். அடுத்து மே இருபத்தி ரெண்டு, இது கம்பல்சரி கொஸ்டின். ஜூன் இருபத்தி ரெண்டில் மே இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட டூ மார்க் கொஸ்டின் பாருங்கள். கனிம மற்றும் தாது ஆகியவற்றுக்கிடையான வேறுபாடுகள் யாவை? ஒன்றாவது பாடம். எஃப்இ த்ரீ ப்ளஸ் மற்றும் எஃப்இ டூ ப்ளஸ் அதிக நிலைப்புத்தன்மையுடையது ஏன்? நாலாவது பாடம். எஃப்இ த்ரீ ப்ளஸ் அதிக நிலைப்புத்தன்மையுடையது ஏன்னா த்ரீ டி ஃபைவ் சரிபாதி நிரம்பிய டி ஆர்பிட்டாலை பெற்றிருப்பதால் அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது. அணைவு எண் வர வரையறுக்கவும் ஆறாவது பாடம். இதில் பிசிசி அமைப்பில் உள்ள அணைவு எண்ணை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சகப்பிணைப்பு படிகங்கள் வரையறுக்கவும் ஆறாவது பாடம்.
அப்போ இங்கே அணைவு என்ன எத்தனாவது பாடம்? இது அஞ்சாவது பாடமாக இருக்கும். முதல் வகை வினைக்கான எடுத்துக்காட்டுகளை எழுதுக, ஏழாவது பாடம். அர்ஹீனியஸ் கொள்கையின் வரம்புகள், இதுவும் ஏழாவது பாடம். மின்முனை கவர்ச்சி குறிப்பறிக, மின்முனை கவர்ச்சி பத்தாவது பாடம். கம்பல்சரிக்கு முன்னாடி உள்ள ஒரு கேள்வி. மூவினை பியூட்டல் ஆல்கஹாலின் ஐயுபிஏசி பெயர் two methyl propan two ol. Two methyl மேலிருந்து கீழே நம்பர் கொடுக்கணும், propane two ol, மூவினை butyl alcohol. Phenyl methanol, phenyl methanol benzyl ஆல்கஹாலோட IUPAC பெயர். முப்பத்தி ஆறாவது கேள்வி கம்பல்சரி கொஸ்டின். பின்வரும் வினை வரிசையில் உள்ள ஏ மற்றும் பி சேர்மங்களை கண்டறிக. C H three B R sodium அசைடுடன் N A B R வெளியேறி மெத்தில் அசைடை கொடுக்கும். லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு ஒரு ஒடுக்கும் காரணியுடன் மீத்தனமீனை தரும். என் டூ வாயுவானது வெளியேறி விடுகிறது. போராக்சின் பயன்கள் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டூ மார்க் கொஸ்டின். போராக்சின் பயன்கள் ரெண்டாவது பாடம். இடைநிலை தனிமங்கள் மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலைகளை பெற்றிருப்பது ஏன்? நாலாவது பாடம். என் மைனஸ் ஒன் டி மற்றும் என்எஸ் ஆர்பிட்டால்களில் எலக்ட்ரான்கள் நிரப்பப்படுகின்றன. என் மைனஸ் ஒன் டி மற்றும் என்எஸ் ஆர்பிட்டால்களுக்கு இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடு மிக மிக குறைவாக இருப்பதால் அவை மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலைகளை பெற்றுள்ளன. அலகு கூட்டினை வரையறு ஆறாவது பாடம், படத்தை போடணும். ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதியை கூறு. நீர்த்தல் அதிகரிக்கும் பொழுது பிரிகை வீதமும் அதிகரிக்கும். இது எட்டாவது பாடம். அல்லது alpha equal to root of K A divided by C, alpha equal to root of K B divided by C. சமான கடத்துதிறன் வரையறுக்கவும் ஒன்பதாவது பாடம். மின்பகுளி கடத்துதிறனை பாதிக்கும் காரணிகள் யாவை? ஒன்பதாவது பாடம். சவ்வூடு பரவல் என்றால் என்ன? பத்தாவது பாடம். பெப்டைடு பிணைப்பு பற்றி சிறுகுறிப்பு வரைக, இது பதினாலாவது பாடம். பின்வரும் வினையின் ஏ மற்றும் ஏ மற்றும் பியை கண்டறிக. மெத்தில் நைட்ரோமீத்தேன் எஸ்என்ஹெச்சிஎல் உடன் என்ஓ டூ தொகுதியானது என்ஹெச் டூ தொகுதியாக மாற்றப்படும். மீத்தனமீன் இசட்என் என்ஹெச் ஃபோர் சிஎல் நடுநிலை மூலத்தில் மெத்தில் ஹைட்ராக்சில் அமீனை தருகிறது. மெத்தில் ஹைட்ராக்சில் அமீனை தருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் கேட்கப்பட்ட டூ மார்க் கொஸ்டின் பார்க்கலாமா? இரும்பு இரும்பை அதன் தாதுவான எஃப்இ டூ ஓ த்ரீயிலிருந்து பிரித்தெடுப்பதில் சுண்ணாம்புக்கல்லின் பயன்பாடு ஒன்றாவது பாடம். இரட்டை உப்புக்கள் மற்றும் அணைவுச் சேர்மங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு ஐந்தாவது பாடம். தாங்கல் செயல்முறை வரையறு எட்டாவது பாடம். பொது அயனி விளைவை வரையறு எட்டாவது பாடம். டிண்டால் விளைவு பற்றி குறிப்பறிக, இது பத்தாவது பாடம்.
யூரோட்ரோபின் என்பது என்ன? ஹெக்ஸாமெத்திலின் டெட்ரமின். அதை எவ்வாறு தயாரிப்பாய்? ஆறு மூலக்கூறு ஃபார்மால்டிகைடு நான்கு மூலக்கூறு அமோனியாவுடன் வேதிவினைக்குட்பட்டு ஹெக்ஸாமெத்திலின் டெட்ரமினை தரும். அனிலின் ஃப்ரீடல் கிராஃப்ட் வினைக்கு உட்படுவதில்லை, காரணம் கூறுக. அனிலின் தனித்த இரட்டை எலக்ட்ரானை அலுமினியம் குளோரைடு போன்ற லூய அமிலத்திற்கு வழங்கி சேர்க்கை விளைவுகளை உருவாக்குவதன் காரணமாக. ஏன்னா ஃப்ரீடல் கிராஃப்ட் வினையானது நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னிலையில் நடைபெறும். அனிலினில் நைட்ரஜனுக்கு மேலே உள்ள அந்த எல இரட்டை எலக்ட்ரானானது அலுமினியம் குளோரைடு போன்ற லூய அமிலத்திற்கு வழங்கி சேர்க்கை விளைவுகளை உருவாக்குவதால் அவை எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை நிகழ்வது தடுக்கப்படுகிறது. பின்வரும் குறைபாட்டு நோய்களை உருவாக்கும் வைட்டமின்கள் பெயர்களை எழுதுக. Rickets vitamin D, scurvy vitamin C. அடுத்து இரண்டாம் வரிசை கார உலோகத்தின் ஹைட்ரைடு லித்தியம் ஹைட்ரைடு ஆனது பி என்ற போரானின் சேர்மத்துடன் ஈதர் முன்னிலையில் வினைபுரிந்து சி என்ற லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடு, இவங்க டைபோரேன் என்ற சேர்மத்தை தருகிறது. இவங்க லித்தியம் ஹைட்ரைடு, இவங்க டைபோரேன், இவங்க யார்? Lithium aluminium hydride. இது புக் பேக்கில் உள்ள கொஸ்டின் தான், பாடம் எண் ரெண்டில் உள்ள புக் பேக் கொஸ்டின். இவங்க பதினாலாவது பாடம், இவங்க பதிமூணாவது பாடம். செப்டம்பர் டுவெண்ட்டியில் கேட்ட டூ மார்க் கொஸ்டினை பார்க்கலாமா? பின்வருவனவற்றை தகுந்த உதாரணங்களுடன் விளக்குக. கனிமக்கழிவு கசடு ஒன்றாவது பாடம். ஹீலியத்தின் பயன்களை தருக மூணாவது பாடம். இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன நாலாவது பாடம். இவங்களோட பண்புகளையும் படித்து வச்சுக்கிடுங்க. திடப்பொருளின் திசையொப்பு பண்பு மற்றும் திசையொப்பு பண்பற்றவை வேறுபடுத்துக. ஆறாவது பாடத்தில் வேறுபாட்டில் உள்ள உள்ள பாயிண்டாக இது இருக்கும். ஏழாவது பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட கணக்கு செப்டம்பர் டுவெண்ட்டியில் X plus two Y gives விளைபொருள் எக்ஸ் ஒயினுடைய செறிவு சைபர் புள்ளி ரெண்டு மொலாரிட்டி என்ற வினையின் வினை வேகமானது நாலு இன்டு பத்தின் அடுக்கு மூணு mole litre power minus one second power minus one எனும் பொழுது நானூறு கெல்வினில் நானூறு கெல்வினில் வினை வேகமாகலி ரெண்டு இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ், இது மைனஸ் மூணு, இது மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு. இவனையின் ஒட்டுமொத்த வினை வகையை கண்டறிக. எடுத்துக்காட்டு மூணு ஏழாவது பாடம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் எடுத்துக்காட்டு கணக்காக இது இருக்கும். செப்டம்பர் டுவெண்ட்டியில் கேட்ட கம்பல்சரி கட்டாய வினா சைபர் புள்ளி ஓரியம் திறனுடைய சோடியம் அசிட்டேட் கரைசலின் பிஹெச் மதிப்பை கணக்கிடுக. அசிடிக் அமிலத்தின் பிகே மதிப்பு நாலு புள்ளி ஏழு நாலு. எட்டாவது பாடம் எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி எட்டு பக்கம் எண் இருபத்தஞ்சு செகண்ட் வால்யூமில் இருக்கும். அடுத்து கிளிசராலை அக்ரோலினாக எவ்வாறு மாற்றுவாய்? பொட்டாசியம் பைசல்பேட்டுடன் வினைப்படுத்தும் பொழுது கிளிசரால் அக்ரோலினாக மாற்றப்படும். புரதங்களின் இயல்பிளத்தல் பற்றி குறிப்புரைக. இது பதினொன்றாவது பாடம். புரதங்கள் பதினாலாவது பாடம். C U two C L two H C L இதுதான் compulsory. R C U two B R two H B R கொண்டு அரைல் ஹைலைடுகளை எவ்வாறு தயாரிப்பாய்? என்ன வினை? சாண்ட் மேயர் வினை. சாண்ட் மேயர் வினையில் என்ன உருவாகும்? குளோரோபென்சீன். இவங்களை போட்டால் புரோமோபென்சீன். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் உள்ள டூ மார்க் கொஸ்டின் பார்க்கலாமா? சலவைத்தூள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? மூணாவது பாடம். கீழ்காணும் தனிமங்களை டி தொகுதி மற்றும் எஃப் தொகுதி என வகைப்படுத்துக. டங்ஸ்டன் ருத்தீனியம் டி தொகுதி, புரோமத்தியம் ஐன்ஸ்டீனியம் எஃப் தொகுதி தனிமங்கள். குரோமிக் குளோரைடு ஹெக்ஸாஹைட்ரேட் என்ற மூலக்கூறு வாய்ப்பாட்டனை கொண்ட அணைவுச் சேர்மத்தின் ஏதேனும் இரண்டு நீரேற்று மாற்றியங்களை எழுதுக. ஆறாவது பாடத்தில் நீரேற்று மாற்றியம் தலைப்பில் உள்ள எடுத்துக்காட்டில் ஏதான ரெண்டு எடுத்துக்காட்டை எழுதி கொள்ளலாம். நெருங்கி பொதிந்த கோளங்களின் எண்ணிக்கை ஆறு எனில் உருவாகும் எண்முகி எண்முகி வெற்றிடங்கள் எத்தனை கோளங்களோட எண்ணிக்கை இருக்கோ அதுதான். நான்முகி வெற்றிடங்கள் two N formula two into six equal to பன்னிரெண்டு. நான்முகி வெற்றிடங்கள் ஆறு எண்முகி வெற்றிடங்கள். லூய அமிலங்கள் மற்றும் காரங்கள் என்றால் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் தான். வெண்ணெயில் காணப்படும் பிரிகை ஊடகம் மற்றும் பிரிகை நிலைமை எழுதுக. பிரிகை ஊடகம் திண்மம், பிரிகை நிலைமை நீர்மம். ரோசன்மண்ட் ஒடுக்க வினையில் பயன்படுத்தப்படும் வினைவேக மாற்றியின் பெயரை குறிப்பிட்டு அதன் முக்கியத்துவத்தை எடுத்து இயம்புக. பேரியம் சல்ஃபேட் தடவப்பட்ட பல்லேடியம் வினைவேக மாற்றியாக பயன்படும். இதில் பேரியம் சல்ஃபேட் ஆனது வினைவேகமாற்ற நச்சுக்களாக பயன்படும். பேரியம் சல்ஃபேட்டை பல்லேடியம் வினைவேக மாற்றின் மீது தடவப்படவில்லை எனில் உருவாகக்கூடிய ஆல்டிஹைடானது ஓரின ஆல்கஹாலாக மீண்டும் ஒடுக்கமடைந்துவிடும். அதை தடுப்பதற்காகத்தான் பேரியம் சல்ஃபேட்டானது தடவப்பட்டுள்ளது. குளோரோபிக்ரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? குளோரோபிக்ரினோட மூலக்கூறு வாய்ப்பாடு C C L three N O two. Nitromethane குளோரினுடன் sodium hydroxide முன்னிலையில் வினைக்குட்பட்டு அனைத்து ஆல்பா ஹைட்ரஜனும் குளோரினால் பதிலீடு செய்யப்பட்டு கிடைக்கக்கூடியதான் குளோரோபிக்ரின். ஈதரின் கார்பன் ஆக்சிஜன் கார்பன் பிணைப்பு கோணம் நான்முகி பிணைப்பு கோணத்தை விட சற்று அதிகம் ஏன்? மார்ச் இருபதில் கேட்ட கம்பல்சரி கொஸ்டின். எங்கே இருக்கும்னா செகண்ட் வால்யூமில் பக்கம் எண் நூற்றி முப்பத்தி ஒம்போதில் வினைச்செயல் தொகுதியின் அமைப்பில் கடைசியில் இருக்கும். இரண்டு பெரிய அல்கைல் தொகுதிகளுக்கிடையே விலக்கு இடையீடு இருப்பதே இதற்கு காரணமாகும். இரண்டு பெரிய அல்கைல் தொகுதிகளுக்கிடையே விலக்கு இடையீடு இருப்பதே இதற்கு காரணமாகும். ஸோ இந்த வீடியோவில் நாம் கம்பல்சரி டூ மார்க் எல்லா டூ மார்க்கையும் பப்ளிக் டூ மார்க்கை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் த்ரீ மார்க் கொஸ்டினை பார்க்கலாம். Thank you very much.